ॐ नमो भगवते वासुदेवाय। ॐ नमो भगवते वासुदेवाय। नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरये। नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवतसेवया भगवते उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी। मूकां करोति वाचालां पङ्गुं लङ्घयते गिरिं, पङ्गुं लङ्घयते गिरिं, यत्कृपा तं वन्दे श्रीगुरुं दीनतारिणं परमानन्दमाधवा श्रीचैतन्य ईश्वरं। कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपाकुमाराय गोविन्दाय नमो नमः। वसुदेवसुतं देवं कंसचाणूरमर्दनं देवकी परमानन्दं कृष्णं वन्दे जगद्गुरु। नमो पङ्कजनाभाय, नमो पङ्कजमालिने, नमो पङ्कजनेत्राय, नमस्ते पङ्कजाङ्घ्रिये। नाम चिन्तामणि कृष्ण चैतन्यरसविग्रह पूर्णशुद्धो नित्यमुक्तो नित्यमुक्तो अभिन्नत्वं नाम नामिने, अभिन्नत्वं नाम नामिने, अभिन्नत्वं नाम नामिने। कृष्णवर्णं त्विषा कृष्णं, कृष्णवर्णं त्विषा कृष्णं, त्विषा कृष्णाङ्गो अपाङ्गस्य पार्षदं यज्ञैर्सङ्कीर्तनप्रायैर्यजन्ति सुमेधसः।
ॐ अज्ञानतिमिरन्दस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरु श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगणरघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगणललिता श्रीविशाखान्वितं च। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधाकान्ता नमोऽस्तु ते। तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैता गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद। हरे कृष्णा हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. எல்லாருக்கும் என் மனமான வணக்கங்கள். தண்டவாத் பிரணாம்ஸ். ஹரே கிருஷ்ணா. இந்த பகவத்கீதாவோட சொற்பொழிவுக்கு எல்லாரையும் அழைக்கிறோம். ஸோ இன்றைக்கி ரொம்ப விசேஷமான ஒரு நாள் வரப்போகுது கூடிய சீக்கிரத்தில். எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். யாராவது சொல்ல முடியுமா? சமீபத்தில் ஒரு விசேஷமான ஒரு நாள் இருக்குது நம்மளுக்கு. ஸோ 1ஆம் தேதி ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள். வாழ்க்கையில் வந்து மனித வாழ்க்கைக்கு ஒரு பெரிய பொக்கிஷம் சொல்லி நம்ம சொல்லலாம். அன்றைக்கி தான் கிருஷ்ணர் வந்து குருக்ஷேத்திரான்ற போர்க்களத்தில் பகவத்கீதான்ற ஒரு கட்டளைகளை வந்து கிருஷ்ணர் வந்து அர்ஜுனருக்கு உபதேசம் பண்ணார். ஸோ அதனால் தொடர்ந்து நம்ம வந்து இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணி கீதா ஜெயந்தி வரைக்கும் அப்படியே இந்த மாதம் ஃபுல்லாக வந்து நம்ம பகவத்கீதை வந்து ஸ்லோகாவை படிக்கிறது, ஸ்லோகாவை விளக்கத்தை நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணுறது, இந்த மாதிரி நம்ம பண்ணலாம். அப்போ தான் அந்த கீதா ஜெயந்தியோட மகிமை எல்லாருக்கும் தெரியும். ஸோ நம்மளோட கடமை என்னென்னா, நம்மளும் இந்த கீதையை வந்து முயற்சி பண்ணி பயிற்சி பண்ணிக்கிட்டு அடைஞ்சி எல்லாருக்குமே, எல்லா குலத்துக்கும், எல்லா ஜாதிக்கும், எல்லா தேசங்களுக்கும் நம்ம வந்து என்ன செய்யணும், அதை வந்து பரப்பணும், பிரச்சாரம் பண்ணணும். அதான் நம்மளோட முக்கியமான கடமை. சைத்தன்ய மகாபிரபு இது சொல்லியிருக்காரு. பாரத தேச ஹொய்லே சார்த்தக கரோ, சார்த்தக கரோ, பாரத தேச ஹொய்லே சார்த்தக கரோ, கரோ பரோ உபகாரம் சொல்லி சொல்கிறாங்க. நீ பரத தேசத்தில் பிறப்பு எடுத்த பிறகு நீ என்ன பண்ணணும்? நீ முதல்ல வந்து சார்த்தகமாகணும், நீ தூய்மையாகணும். நீ தூய்மையாகிட்டு என்ன பண்ணுற? மற்றவங்களுக்கு வந்து இது வந்து கரோ பரோ உபகாரம், நீ உபகாரம் பண்ணு. மற்றவங்களுக்கு என்ன உபகாரம் பண்ணுற? பணமோ செல்வாக்கோ புகழோ பிரதிஷ்டாவோ கிடையாது. இந்த பகவான் கொடுத்த அந்த கீதையும் உபதேசங்களை வந்து நீ எல்லாருக்குமே வந்து பிரச்சாரம் பண்ணுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதான் நம்ம முக்கியமான ஒரு கடமை அதுதான். ஸோ அதனால் நம்ம 5000 வருடங்கள் முன்னாடி பகவான் கிருஷ்ணர் வந்து, ஐ மீன் அர்ஜுனர் வந்து ரொம்ப குழப்பத்தில் இருப்பார். அவருக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லி தெரியாமல் ஒரு நிலைமையில இருக்கும்போது, ஏன்னா அர்ஜுனர் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு பெரிய போர் வீரர், ஒரு பெரிய பலசாலி. அது மட்டும் இல்லை, அர்ஜுனர் வந்து ரொம்ப திறமைசாலி கூட. அது மட்டும் இல்லாமல் அர்ஜுனர் வந்து தூய்மையான பக்தர், அவர் உயர்ந்தமான வைஷ்ணவர், அதாவது எல்லா கோணத்துலேயும் எல்லா வேதங்களும் அறிஞ்சவர் அவர். ஸோ இப்பேற்பட்ட ஒரு அர்ஜுனருக்கே அந்த போர்க்களத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு குழப்பத்தை உண்டாக்கிடுச்சு. ஸோ அப்படி அந்த மாதிரி நேரத்தில் என்னதான் பண்ணணும்னு சொல்லி அர்ஜுனருக்கு தெரியாமல் இருக்கும்போது அப்போ என்ன பண்ணார் அர்ஜுனர், நான் வந்து போர் பண்ண மாட்டேன், போர் பண்ணுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது தான் என்ன பண்ணணும்னா, நீங்கள் பார்த்தா முதலாவது அத்தியாயம் பகவத்கீதையில் எத்தனை சாப்டர் இருக்குது? ஒரு நிமிஷம், பகவத்கீதையில் எத்தனை சாப்டர் இருக்குது? எத்தனை அத்தியாயங்கள் இருக்குது? அதில் 18. Okay, good. எத்தனை ஸ்லோகாஸ் இருக்குது பகவத்கீதையில்? எத்தனை பதங்கள் ஸ்லோகாஸ்? 700. பிரபு వాళ్ళు కొంచెం చెప్పి ఆపక సైడ్ ఇంకా కొంచెం ఆన్సర్ రాని ఆమె మీకు కైపకడతాను.
తెలిసిన వాళ్ళు చెప్పకూడదు, ఆమె చెప్పండి, నేను ఆమె అడుగుతాను వాళ్ళకి. ஸோ இதெல்லாம் எதுக்காக கேட்குறேன்னா, சும்மா உங்களை வந்து பரீட்சை பண்ணுறதோ டெஸ்ட் பண்ணுறதுக்காக இல்லை, இதெல்லாமே தெரிஞ்சுக்கிட்டா தான். ஏன்னா அர்ஜுனர் வந்து 545 ஸ்லோகாஸ் வந்து சொல்லியிருக்காரு. அர்ஜுனர் தான் மோஸ்ட் மேக்ஸிமம் சொல்லியிருக்காரு, அர்ஜுனர் தான். திருதராஷ்டிரர் எத்தனை ஸ்லோகா சொல்லியிருக்காரு? ஒரே ஒரு ஸ்லோகா தான். திருதராஷ்டிரர் கேட்குற ஒரு ஸ்லோகாக்கு வந்து அர்ஜுனரும் அப்புறம் வந்து சஞ்சயா கிருஷ்ணர் வந்து 699 ஸ்லோகா போக சொன்னார். சர்வதர்மான் பரித்யாஜ, அப்படியே பின்னாடி சொல்லுங்க, சர்வதர்மான் பரித்யாஜ மாமேகம் சரணம் விரஜ அகம் தம் சர்வ பாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மா சுச்சஹ. கிருஷ்ணர் சொல்றாரு 18வது அத்தியாயத்தில் 66வது பதத்தில் சொல்றாங்க, அர்ஜுனா நீ எல்லாமே விட்டுட்டு வந்துடு, எல்லா மதங்களையும் விட்டுரு, எல்லா செயல்களையும் நீ விட்டு என்ன பண்ற, சர்வதர்மான் பரித்தி எல்லாமே பரித்தியாகம் பண்ணிடு. பண்ணிட்டு என்ன பண்ற, மாமேகம் சரணம் ரஜா. மாம் அப்படின்னா என்னன்னா எனக்கு தான் நீ சரணடையணும்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பிட்ட அந்த வேர்டு சொல்லியிருக்காரு, மாம் மாம். அடிக்கடி பகவத்கீதையில நம்ம ஸ்லோகால பார்த்தா மாம் மன்மனா பவ மத்பக்தோ மாம் மாமேகம் சரணம் ரஜா. ஸோ எனக்கே நீ சரணடையணும்னு சொல்லியிருக்காரு. ஸோ அப்போ எனக்கு சரணடைஞ்சா என்ன ஆகும்? சர்வ பாப்பங்களை நான் என்ன பண்றேன், நான் நீக்கப்பட்டுருவேன், நான் நீக்கிடுவேன் சில சர்வ பாபத்தை. அதுக்கப்புறம் நீ என்ன பண்ணலாம், மோட்சத்தை நீ அடையலாம்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா இதை விட்டு நான் வரலாமா, அதை விட்டு நான் வரலாமான்றது எதுவும் கிடையாது, எல்லாமே விட்டு வர சொல்றாங்க பகவான். ஸோ அந்த ஒரு ஸ்லோகாக்கு இத்தனை விளக்கத்தை கொடுத்துருக்காரு பகவான். அதை எப்படி சரணாகத்தை அடையிறது அப்படின்னு சொல்லி அதுக்கு பகவான் என்ன பண்ணாரு, முதல்ல ஃபர்ஸ்ட்டு கிருஷ்ணர் யாருக்குமே சொல்ல. கிருஷ்ணர் பாருங்க நல்ல அறிவாளி, அவர் பயங்கரமான அறிவாளி கிருஷ்ணர். அதனால தான் சொல்றாரு, நான் சொல்ற ஒரு அந்த சந்தேஷம் வந்து சர்வசாதாரணமான கிடையாது, ரொம்ப ரகசியமானதுன்னு சொல்றாங்க. ராஜவித்யா ராஜகுஹ்யம் பவித்ரம் இதமுத்தமம் பிரத்யக்ஷாவகமம் தர்மம் சுசுகம் கர்த்தும் அவ்யவம்னு சொல்லியிருக்காரு. இது வந்து கல்வியில் எல்லாமே பெரிய அரசர், இது ரகசியத்திலே பெரிய அரசர் இது. அதே மாதிரி இது சரளமாக நம்ம வந்து கேட்டுக்கலாம், சரளமாக வந்து நம்ம கேட்கலாம், புரிஞ்சிக்கலாம், சந்தோஷமாக நம்ம வந்து அது ஆச்சரணம் பண்ணலாம், அது வந்து நம்ம கடைபிடிக்கலாம் சொல்லி சொல்கிறாங்க. அதனால இது ராஜவித்யா. இந்த ராஜவித்யா உனக்கு சொல்லியிருக்கேன். இதை வந்து புரிய வைக்கிறதுக்காக கிருஷ்ணர் என்ன பண்ணாரு, 18 அத்தியாயம் சொல்லியிருக்காரு. அதாவது குருக்ஷேத்திரத்தில் இந்த மாதிரி அத்தியாயம்லாம் கிடையாது, அத்தியாயமோ 7 ஸ்லோகம் அதெல்லாம் கிடையாது. போர்க்களத்தில் வந்து பகவான் என்ன பண்ணாரு, 30-35 நிமிஷத்தில் அந்த பகவத்கீதை சொல்லி முடிச்சிட்டார். நம்ம என்ன பண்ணுறோம், பல பிறப்பு எடுத்துகிட்டு இருக்கோம். இது படிக்கிறதுக்கு, இது புரிஞ்சிக்கிறதுக்கு படிச்சிடுவோம், ஆனால் படித்து புரிஞ்சுக்கிறதுக்கு பல பல வருடங்கள் ஆகும், பல யுகங்கள் கூட ஆகும். அதே மாதிரி புரிஞ்சுக்கிட்டா கூட என்ன பண்ணுவோம், அதை வந்து நடைமுறையில் கொண்டு வர்றதுக்கு எத்தனை யுகமாகுமோ தெரியாது.
அப்படி இருக்கு நம்மளோட நிலைமை அப்படி இருக்கு. அதனால கீதையை வந்து எல்லாருமே என்ன நினச்சிட்டு இருக்காருன்னா, நம்ம படிக்கக்கூடாது கீதா, இது நம்மளுக்கு சாதகமானது கிடையாது, இது பகவத்கீதா, இதெல்லாம் பெரிய பெரிய ஆட்கள் படிக்க வேண்டியது, இது நம்ம படிக்கக்கூடாதுன்னு சொல்லி எல்லாருமே நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் முக்கியமாக இது யாருக்கு? இது மேனுவல், இது வந்து கைடன்ஸ் சொல்கிறாங்க. கீதா புக் இங்கே இருக்கா? பகவத்கீதா புக்கு రేపు ఆల్టర్లో అంతా భగవద్గీత బుక్ జోడించు చెప్పేసి ஏதோ ஒன்று தமிழ் எதாக இருந்தால் கூட பரவாயில்ல. ஓகே, இது எத்தனை பேர்கிட்ட பகவத்கீதா இருக்கு? Very good, nice nice nice. மீத உங்ககிட்ட இருக்கா? ஓகே. மீதம் இருந்தா பிரபு ఇంట్లో ఉంది. Okay okay, right right. So இந்த கீதையை வந்து பகவத்கீதை வந்து நம்மளுக்கு மட்டும், இது வந்து முக்கியமாக மனித வாழ்க்கைக்கு தான் இது பகவான் எழுத. ஆனால் அர்ஜுனருக்கு ஏன் அர்ஜுனருக்கு எழுதுறாருன்னா கேள்வி, அர்ஜுனரை வந்து மையமாக வச்சுக்கிட்டு ஒரு கருவியாக வந்து அவர் பயன்படுத்திக்கிட்டார். கருவியாக பயன்படுத்தி இந்த கீதை வந்து அவங்களுக்கு சொன்னார். ஸோ அர்ஜுனர் போர்க்காலத்தில் என்ன ஆச்சுன்னா அவருக்கு பயங்கரமான குழப்பம். அவர் எவ்வளோதான் பெரிய பக்தராக இருந்தாலும் சரி, ஒரு நீதி உள்ள ஒரு நபராக இருந்தாலும் சரி, ஒரு உயர்ந்தமான ஒரு சமத்காரம் உள்ள ஒரு நபராக இருந்தாலும் சரி, ஒரு சத்திரியனாக இருந்தாலும் சரி, அவருக்கே குழப்பம் வந்துருச்சு. எல்லா எபிலிட்டிஸ் அவருக்கு இருக்குது, எல்லா திறமையும் அவருக்கு இருக்குது. ஆனால் ஒரு சில நேரத்தில் நம்மளுக்கு கூட என்ன ஆகுதுன்னா, நிறைய திறமைகள் நம்மளுக்கு இருக்குது, நிறைய இஷ்யூஸை வந்து நம்ம ஹேண்டில் பண்ணுறோம். நிறைய பிரச்சனை வரும்போது நிறைய இஷ்யூ, நான் நிறைய எபிலிட்டி நம்மளுக்கும் அந்த மாதிரி மற்றவங்களோட காம்படேட் பண்ணுறது, மற்றவங்களை கண்ட்ரோல் பண்ணுறது, ஸோ மற்றவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணுறது, இதெல்லாம் எபிலிட்டிஸு, இதெல்லாமே சமத்காரம், திறமை எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. ஆனால் ஒரு சில நேரத்தில் இப்படி ஒரு சூழ்நிலை நம்மளால் என்ன பண்ண முடியும்? கண்ட்ரோல் பண்ண முடியாது, காம்பீட் பண்ண முடியாது. ஏன்னா அர்ஜுனனாலேயே முடியல. அர்ஜுனனை பற்றி உங்களுக்கு நான் எல்லாம் சொல்லிட்டேன், என்னென்ன அவர் என்னென்ன திறமை இருக்குன்னு எல்லாமே சொல்லிட்டேன். அவராலேயே முடியாத ஒரு சூழ்நிலை என்ன செஞ்சார் கிருஷ்ணர்? முதலாவது அத்தியாயத்தை எல்லாமே சொன்னார். சொல்லிட்டு வந்து அதுக்கப்புறமா ரெண்டாவது அத்தியாயத்தில் ஏழாவது ஸ்லோகத்தில் அர்ஜுனரே என்ன பண்ணாரு? எனக்கு குழப்பமா இருக்கு, I am totally bewildered, எனக்கு எதுவுமே புரியல, நான் என்ன பண்ணுன்றதே எனக்கு தெரியாது, அதனால நான் என்ன செய்கிறேன், உங்களுக்கு சீடனா என்னை வந்து ஏற்றிக்கோங்க, நான் உங்களை வந்து குருவா நான் ஏற்றிக்கிறேன், எனக்கு ரொம்ப குழப்பமாக இருக்குது, என்ன நீங்கள் சீடராக ஏற்றிக்கோங்கன்னு சொல்லி கிருஷ்ணருக்கு வந்து அவர் முறையிடுறாரு. அப்போ தான் கிருஷ்ணர் வந்து உபதேசம் பண்ண ஆரம்பிக்கிறார். அப்படின்னா பிரச்சாரத்தை பாருங்கள். பிரச்சாரம் வந்து ஒரு சீடர் வந்து தான் வந்து குரு கிட்ட வந்து சரணடையணும். அப்பதான் அவங்களுக்கு வந்து என்ன ஆகும், அந்த குரு வந்து சொல்றதுக்கு ஒரு அவகாசம் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. அதனால தான் கிருஷ்ணா என்ன பண்ணாரு, பிரச்சாரம் பண்றதுல கூட பகவத்கீதையில எப்படி பண்ணியிருக்காரு, ஃபர்ஸ்ட் உடனே வந்து பக்தியை நீங்க பண்ணுன்றது யாருக்குமே சொல்ல, அவர் எங்க சொன்னார், நடுவுல சொல்லியிருக்காரு. அதாவது பகவத்கீதா வந்து 3 பாகமா வந்து டிவைட் பண்ணியிருக்காங்க, பிரிச்சிருக்காங்க.
3 6 3 6 18.
6 6 6. முதலாவது 6 அத்தியாயம் கர்ம யோகா, நடுவில் இருக்கிற 6 யோகா, 6 அத்தியாயம் வந்து பக்தி யோகா, கடைசியில் இருக்கிற 6 யோகா வந்து ஞான யோகா. ஸோ நடுவில் இருக்கிறது என்ன இருக்கு? பக்தி யோகா. இந்த பக்கம் கர்மா, இந்த பக்கம் ஞானா, நடுவில் பக்தி. இப்போ நம்ம வந்து இந்த பிரெட் சாண்ட்விச் பார்த்துருக்கோம்ல, சாண்ட்விச் அப்புறம் என்னது இன்னொன்று என்ன சொல்லுவாங்களே அதுக்கு, அந்த பண்ணு மாதிரி இருக்கும், அது என்னது? பர்கர். எக்ஸாக்ட்லி. அந்த பர்கரில் மேலே பன் இருக்கும், கீழே பன் இருக்கும், நடுவில் என்ன இருக்கும்? பர்கர் மசாலா எல்லாமே அதில் தான் இருக்கும். காய்கறி மசாலா எல்லாமே முக்கியமான அந்த என்ன சொல்றது ஸ்வாத், அந்த டேஸ்ட் ருச்சி எல்லாமே நடுவில். மேலே பண்ணில் ஒன்றும் இல்லை, கீழே பண்ணில் ஒன்றும் இல்லை, நடுவில் என்ன இருக்கு? அந்த மசாலா ஸ்பைசஸ் இருக்கு இல்லையா, அந்த வெஜிடபிள்ஸ் அது எல்லாமே அதுதான் நம்மளுக்கு டேஸ்ட் கொடுக்குறது, அதுதான். இது ரெண்டு கிடையாது. ஆனால் இது ரெண்டு எடுத்துட்டா என்ன ஆகும்? பக்தி யோகா மட்டும்தான் இருக்கும். அந்த பக்தி யோகா நடுவில் தான் இருக்கு. அதனால அதை ஒரு பர்கர் மாதிரி இந்த பகவத்கீதா நம்ம மாடர்ன் சொசைட்டியில் குழந்தைங்களுக்கு சொல்லணும்னா பர்கர் மாதிரி, ஸோ பிரெட்டில் சாண்ட்விச் மாதிரி, ஸோ பிரெட்டு ஜாம் கூட நம்ம எக்ஸாம்பிளாக கொடுக்கலாம். அதே மாதிரி நடுவில் ஜாமு, அந்த பக்கம் பிரெட், இந்த பக்கம் பிரெட். ஸோ இந்த பக்தியை வந்து இது ரெண்டால மறக்கப்பட்டிருக்கு. எதனால? கர்ம யோகத்தினாலையும் ஞான யோகத்தாலையும் இது மறக்கப்பட்டிருக்கு. அப்போ நம்ம என்ன செய்யணும்? கிருஷ்ணர் என்ன செஞ்சாரு? கர்ம யோகத்தை எல்லாமே சொல்லிட்டே வந்தார். நீ கர்ம செய்யணும், இப்படி இந்த மாதிரி செய்யணும், அந்த மாதிரி செய்யணும் சொல்லிட்டே வந்தார். அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு? பக்தி யோகத்தை உடனே கொடுத்துட்டார். இந்த கர்ம யோகத்தை சொல்லி அதுக்கப்புறமா தான் பக்தி யோகத்தை பற்றி அவர் சொன்னார். ஸோ அதனால கிருஷ்ணர் இங்கே வந்து ரொம்ப திறமைசாலி, எல்லா திறமைசாலியும் கூட திறமைசாலி கிருஷ்ணர். அதனால தான் எச்சரிக்கையாக பக்த அந்த வந்த ஒரு ஆத்மாக்கு எந்த விதமான ஒரு டேமேஜே ஆகக்கூடாது. அவர் விருப்பத்துக்கு அவருக்கே விட்டுட்டு your will and wish, நீங்கள் ஏதாவது பண்ணிக்கோங்க, நீங்கள் எப்படியாவது நான் சொல்றது சொல்கிறேன், அவ்வளோதான், அது மேலே உங்கள் இஷ்டம்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படிதான் சொல்கிறார் கிருஷ்ணர். இது கடைசியில் நீங்கள் பாருங்கள், 18வது ஸ்லோகால சொல்கிறாங்க, பார்ப்பா நான் உனக்கு சொல்லிட்டேன், மறுபடியும் உனக்கு சொல்லணும்னு கூட நான் சொல்கிறேன்னு சொல்கிறாங்க. மறுபடியும் கீதாவை நான் உபதேசம் பண்ணணும்னு சொன்னால் நான் சொல்கிறேன், ஆனால் ஏற்றிக்கிறது ஏற்றிக்காமல் இருக்கிறது உன்னோட விருப்பம், நீ ஏதாவது பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால ஒரு ஒரு ஜீவராசிக்கும் அவங்களுக்கு ஒரு சிறு அளவுக்கு சுதந்திரம் இருக்குது. ஸோ ஏற்றிக்கிறது ஏற்றிக்காமல் இருக்கிறது அவங்களோட விருப்பம் தானே தவிர நம்ம என்றைக்குமே அவங்கள வந்து ஃபோர்ஸ் பண்ண முடியாது.
நம்ம சொல்ல வேண்டியது நம்ம கடமை அப்படின்னு சொல்லவே கூடாதுன்னு சொல்லி யாருமே சொல்ல, நம்ம சொல்லணும், சொல்ல வேண்டியது நம்ம கடமை. ஒரு பிரச்சாரகரா, ஒரு பக்தரா நம்ம என்ன செய்யணும், அவங்களுக்கு சொல்லணும். ஏன்னா சொல்லாம இருந்தா என்ன ஆகும், தெரியாம போயிடும். நீங்க தான் சொல்லல, அதனால எங்களுக்கு தெரியலன்னு சொல்லுவாங்க. நீங்க சொல்லலை, எனக்கு தெரியல. நீங்க சொல்லியிருந்தா நான் அதை வந்து நான் ஃபாலோ பண்ணியிருப்பேன். நீங்க சொல்லவே இல்லை. ஸோ நம்மளோட நிலைமை கூட எப்படி இருக்குன்னா, போர்க்களத்தில் அர்ஜுனனோட நிலை எப்படி இருக்கோ அதே மாதிரி நிலை தான் நம்மளோட வாழ்க்கையில் கூட அப்படி தான் இருக்குது. நம்ம வாழ்க்கையில் நிறைய ரிவர்சல்ஸு, நிறைய சேலஞ்சஸ்ஸு, என்ன சொல்கிறது, பல வகையான பிரச்சனைகள், பல வகையான தீர்வுகளே இல்லாமல் நம்ம வந்து முழிச்சிட்டு இருக்கோம். ஒரு நபர் வந்து கூட்டுரோட்டில் நின்றுட்டு இருக்காரு, நடுவில் நிற்கிறார். நடுவில் நின்றுட்டு வழி தெரியாமல் பார்க்குறாரு. எந்த வழியில் போகிறதுனே தெரியாது அவருக்கு. இந்த பக்கம் போகிறதா, அந்த பக்கம் போகிறதா, அந்த பக்கம் போகிறதா, இந்த பக்கம் போகிறதான்னு தெரியாது. உடனே இப்போ என்ன பண்ணுவாங்க, அந்த மாதிரி வழி தெரியலனா இப்போ என்ன பண்ணுவாங்க, மாடர்ன் சொசைட்டியில், இந்த நவீன காலத்தில் டக்குன்னு பிரபு எடுத்த மாதிரி ஒரு மொபைல் எடுத்துருவாங்க கையில். எடுத்துட்டு டக்கு டக்கு டக்குன்னு மேப்பை வந்து ஆன் பண்ணிடுவாங்க. ஜிபிஎஸ் எங்கே போகுதோ அங்கே அது கரெக்டாக நம்மளை போய் கூட்டிகிட்டு போகுது. அந்த ஜிபிஎஸ் தான் இந்த பகவத்கீதா. தான் பகவத்கீதா இந்த ஜிபிஎஸ். இதில் நீங்கள் மேப்பை ஆன் பண்ணால் போதும், உங்களுக்கு எங்கே எந்த வழிக்கு போகணுமோ அந்த வழி கரெக்டாக போய் கொண்டு போயிடும். அது வந்து நம்ம சொல்கிற வழிக்கு கொண்டு போகுது. இது வந்து எந்த வழிக்கு கொண்டு போகுது? சாஸ்வதமான வழிக்கு கொண்டு போகுது. இது எங்கே நம்ம போகணுமோ, எங்கே நம்ம மறந்துட்டு வேண்டாம்னு சொல்லி வந்துட்டோமோ அந்த இடத்துக்கு இது கொண்டு போகுது. நம்ம எல்லாருமே எங்கே இருந்தோம்? கோலோகம் இருந்தோம், அந்த வைகுண்டத்தில் இருந்தவங்க நம்ம எல்லாருமே. அங்கே வேண்டாம்னு சொல்லி என்ன பண்ணோம், இங்கே வந்துட்டோம். இங்கே வந்து எப்படியாவது நான் அனுபவிக்கணும், எப்படியாவது நான் சொல்கிற மாதிரி எல்லாருமே செய்யணும், நான் தான் பாஸு. பிரபுபாஸ் சொல்லுவார் அடிக்கடி, டாமினேட்டிங் தி மெட்டீரியல் நேச்சர் சொல்கிறாங்க. இந்த பௌத்திக உலகத்தை எப்படியாவது நான் வந்து ஆளணும், நான் தான் பரம புருஷன், இதுக்கு நான் தான் முதலாளி, நான் தான் எஜமான் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிட்டு இங்கே வந்திருக்கோம். ஆனால் உண்மையாக நம்ம முதலாளியாக இருக்கிறோமா? இங்கே தொழிலாளியாக இருக்கோட மோசமாக இருக்கோம். நம்மளோட கஷ்டங்கள் பார்த்தா ஒன்றும் இல்லை, ரெண்டு இல்லை. இன்றைக்கி நல்லா சந்தோஷமாக இருந்தால் நாளைக்கு சந்தோஷமாக இருக்க முடியாது. காலையில் சந்தோஷமாக இருந்தால் மத்தியானம் சந்தோஷம் இருக்க முடியாது. ஏதோ ஒரு பிரச்சனை. அந்த மாதிரி மாட்டிக்கிட்டு நம்ம முழிச்சிட்டு இருக்கோம் இந்த பௌத்திக உலகத்தில். அதனால தான் கிருஷ்ணர் என்ன பண்ணார், அர்ஜுனருக்கு, அர்ஜுனர் கொண்டு போய் சேவைய சேவை சேவை அது என்ன சேனையோர் உபயோர் மத்தியம் சொல்லி ஒரு ஸ்லோகம் வருது 1:21. அப்போ கிருஷ்ணர் அர்ஜுனர் சார் வந்து அவருக்கு இது கொடுக்குறாரு, ஆக்ஞையை கொடுக்குறாரு. என்னை கொண்டு போய் ரெண்டு சேனைக்கு நடுவில் போய் என்னை கொண்டு போய் விடுன்னு சொல்றாரு. அப்படியே ரத்தத்தை கொண்டு போறாரு. ரத்தத்தை கொண்டு போய் நடுவில் விட்டு கேட்குறாரு. அப்போ பார்க்குறாரு. பார்த்த உடனே யார் இருக்காரு? பீஷ்மரும் துரோணாச்சாரியர் பார்க்கிறாரு. ரெண்டு பேரையும் பார்க்குறாரு. ரெண்டு பேரையும் பார்த்துட்டு அவர் பார்த்த உடனே அவருக்கு பழைய ஞாபகம்லாம் வந்துடுது. என்ன ஞாபகம் வந்துடுதுன்னா, இந்த சின்ன வயசுல அர்ஜுனர் என்ன பண்றாருன்னா நல்லா மண்ணில் ஆடிடுறாரு. இப்போ நம்ம குழந்தைங்கள நம்ம பார்க்கலாம், நல்லா மண்ணில் விளையாடிட்டு ஆடையெல்லாம் மண்ணெல்லாம் மண்ணெல்லாம் ஆகிட்டு இருக்கும், தலை முடி எல்லாமே மண்ணாயிட்டு இருக்கும், கையெல்லாம் ரொம்ப அழுக்காக இருக்கும். அப்படியே போய் பீஷ்மரோட மடியில் போய் உட்காந்துடுறாரு. பீஷ்மர் எப்படி இருப்பார்? ராஜாதி ராஜா மாதிரி உட்காந்துருப்பார், அப்படியே கம்பீரமாக உட்காந்துருப்பார். அப்படி கம்பீரமாக உட்காந்துட்டு இருக்கும்போது அர்ஜுனர் போய் தாத்தா அப்படின்னு சொல்லி போய் மடி மேலே உட்காந்துருப்பாரு. அப்படி உட்காந்த உடனே நம்ம என்ன சார், ஏ சி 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 போ அந்த பக்கம் போ, எல்லாப்பா கழுவிட்டு போ, அம்மா கிட்ட போ, அம்மா கிட்ட போய் எல்லாம் நீட்டாக ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு சொல்லுவோம். ஆனால் பீஷ்மர் என்ன பண்ணாரு? உடனே அவர் எடுத்து மடி மேலே வச்சுட்டு கொஞ்சுறாரு. அர்ஜுனா அர்ஜுனனா ரொம்ப பிடிக்கும் பீஷ்மருக்கு. அப்படி வளர்ந்தவர் அர்ஜுனர். இப்போ உடனே கிருஷ்ணர் என்ன பண்றாரு? போட்ட தள்ள அவருன்றாரு. பீஷ்மரை வந்து ஃபைட் பண்ண, அவர் மேலே ஃபைட் பண்ணு, அவரை வந்து ஃபர்ஸ்ட் வதம் பண்ணுன்னு சொல்லி சொல்றாரு. ஆனால் அர்ஜுனரு என்னால் முடியாதுன்னு சொல்லி சொல்றாரு. ஸோ இந்த மாதிரி, ஏன்னா அர்ஜுனருக்கு எல்லா சமத்காரம் இருக்கு, எல்லா திறமையும் இருக்கு, இருந்தாலும் இப்படி ஒரு ஐடென்டிஃபிகேஷன், இப்படி ஒரு ஐடென்டிட்டி இருக்கும்போது பல ஐடென்டிட்டிஸ் இருக்கும் நம்மளுக்கு, ஒரு ஐடென்டிட்டி கிடையாது. சத்திரியரா வந்து அவர் போர் பண்ணணும். இங்க பீஷ்மரை வந்து பேரனா எப்படி அவரை பார்க்கறது? பேரனா பார்க்கறதா, ஒரு சத்திரியனா பார்க்கறதா, என்ன பார்க்கறதுன்னு சொல்லி அவருக்கே தெரியல. இது எதுக்காக நான் சொல்லிட்டு இருக்கேன்னா, எல்லாமே நம்மளுக்கு வந்து மயக்கமா இருக்கு. அர்ஜுனா கூட சொல்றாரு, எனக்கு எல்லாமே தலை சுத்துன்றாரு, எல்லாமே தலை சுத்திட்டு இருக்கு. காண்டி அவரோட தனுசை கூட கீழே போட்டுறாரு. நம்மளோட வாழ்க்கை கூட அப்படிதான் இருக்கு. பழைய நீங்க யோசனை பண்ணி பாருங்க, வீட்டுக்கு போய் யோசனை பண்ணி பாருங்க. இப்போ இங்க வேண்டாம், வீட்டில் போய் யோசனை பண்ணி பாருங்க. கொஞ்ச நேரம் யோசனை பாருங்க, எத்தனை நம்ம வந்து நம்ம சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் எத்தனை தடவை நம்ம வந்து குழப்பி போயிருக்கோம், எத்தனை தடவை சரியான நிர்ணயத்தை நம்மளால எடுக்க முடியல. சரியான நிர்ணயம் சரியான சமயத்தில் சரியான இடத்துல சரியான சூழ்நிலை நம்மளால சரியான நிர்ணயத்தை நம்ம எடுக்க முடியாத காரணம் என்ன தெரியுமா? யாராவது சொல்ல முடியுமா? சரியான டெசிஷன் நம்ம என்னால் எடுக்க முடியல. அந்த டைம்ல பல பிரச்சனைகளை வந்து நம்ம ஃபேஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் எல்லா பிரச்சனையும் நம்ம ஃபேஸ் பண்ணது எல்லாமே தப்பாயிடுச்சு, எல்லாமே தவறான வழியில போயிருக்கு. அதனால நம்ம நிறைய பாதிப்பு நம்மளுக்கு. ஏன், எதுக்காக சொல்லுங்க பார்க்கலாம், எதுக்காக?
ஆசை. ஆசை.
ஆசை. Good, very good, nice, very nice. வேற வேற கருத்துக்கள்? எதுக்காக நம்ம வந்து சரியான முடிவை வந்து எடுக்க முடியல? பல பிரச்சனைகள் வந்து அதுக்கு தீர்வு காணாமையே நம்ம வந்து தப்பான வழியில போயிட்டோம். தப்பான வழியில போய் தப்பான நபர்கள்கிட்ட நம்ம சாங்கியத்தை எடுத்துக்கிட்டோம்.
பகவான் கிட்ட சரணடையல. Good, very good, nice. வேற? Very nice.
நான் எனது.
நான்ன்றது அந்த அகங்காரம், நான் என்ற அகங்காரம். Very good, very nice. நல்ல கருத்துக்கள் எல்லாம் வருது. வேற?
கெட்ட சிந்தனை, மோகம்.
ஆ?
ஒரு கெட்ட சிந்தனை, மோகம்.
மோகம், மோகம். குட், வெரி குட். மோகம், வெரி குட், நைஸ். இது எல்லாமே. வேற?
கெட்ட சிந்தனை.
கெட்ட சிந்தனை. Good, very good, nice, excellent. வேற? ஏன் இந்த மாதிரி சரியான நிர்ணயம் நம்மளால இப்போ கூட நமக்கு ஏதாவது பிரச்சனை நம்மளால எடுக்க முடியாது, சரியான நிர்ணயம் டெசிஷன் எடுக்க முடியாது. குழப்பிட்டே இருப்போம். மைண்டு கொஞ்சம் நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கும். இதை எடுக்கலாமா, அது எடுக்கலாமா, அது எடுக்கலாமா, இது எடுக்கலாமா. கேட் ஆன் the வால்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். ஒரு
வழி நடத்துறவங்க, வழி நடத்துறவங்க கரெக்டா இல்லை.
ஆ, எக்ஸாக்ட்லி, எக்ஸாக்ட்லி. நீங்கள் சொன்னது எல்லாமே ஒரே ஒரு பாயிண்ட்ல இருக்கு. கிளாரிட்டி இல்லை. நம்ம வழியில நம்மளுக்கே கிளாரிட்டி இல்லை. ஏன் கிளாரிட்டி இல்லை? என்ன reason? What is the reason for our clarity? Why we are not having proper clarity? இல்லை, நம்ம ஏன் சரியான பார்வை இல்லை நம்ம வழியில?
இதை பத்தின சரியான அண்டர்ஸ்டாண்டிங், புரிதல் இல்லாததால.
புரிதல் இல்லாமல். எஸ், குட். ரீசன்ஸ் எல்லாம் நீங்கள் கரெக்ட் தான். அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, அஜ்ஞானம். Okay, very good, nice. இது எல்லாமே ஒரே ஒரு ஷாட்ல இந்த கீதையை படிக்கல நம்ம. இப்போ நீங்கள் சொன்னது எல்லாமே இதில் இருக்கு. பிரபு சொன்னார் ஈகோ ப்ராப்ளம், பிரபு சொன்னார் ஆசை, கெட்ட சிந்தனை, மாதாஜி சொன்னாங்க அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, கிளாரிட்டி இல்லை. இது எல்லாமே இருக்கிறது ஒரே ஒரு மேனுவல் கைடு தான். இது நம்மளுக்காக தான். இப்போ வாஷிங் மிஷின் வாங்கினா என்ன கொடுப்பாங்க? ஒரு மேனுவல் கைடு கொடுப்பாங்க. டிவி வாங்கினா ஒரு மேனுவல் கைடு கொடுப்பாங்க. அதே மாதிரி சிசி கேமரா அது வாங்கினா அதுக்கு ஒரு மேனுவல் கைடு இருக்கும். ஃபோன் வாங்கினா, மொபைல் வாங்கினா ஒரு மேனுவல் கைடு இருப்பாங்க. எல்லாம் நம்ம மேனுவல் கைடு. ஏதாவது ப்ராப்ளம் வந்து என்ன பண்ணுவோம்? உடனே டக்கு டக்கு டக்குன்னு அதை அடுப்போம், ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஆனால் நம்ம வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை வந்தால் நம்ம பார்ப்போமா?